எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அனைவருக்குமே பயன் தரக்கூடிய ஒரு முக்கியமான பதிவு. நம்ம வீடுகளில் ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தொடர்ந்து கஷ்டங்கள் நம்மளை ஆட்கொள்வது போல் இருக்கும். இன்னும் ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னா வறுமை நிலைக்கு தள்ளப்படக்கூடிய விஷயங்கள் கூட நடக்கலாம். அப்படி அந்த மாதிரியான கஷ்டங்களோ இல்லை வறுமை ஆட்கொள்ள போவதற்குண்டான அறிகுறிகள் உங்களுக்கு ஒரு வேளை தென்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு காரணமாக அமையக்கூடிய ஒரு சில தவறுகளும் இருக்குது. அப்படி அந்த விதத்தில் நம்ம வீட்டு சமையலறையில் அன்னபூரணி தாயாருடைய படம் இல்லைனா விக்கிரகம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம செய்யவே கூடாத ஒரு சில தவறுகளும் எந்த குறிப்பிட்ட செயலை செய்யும் பொழுது நம்ம வீடுகளில் செல்வ கடாட்சமானது பெருகும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு வீட்டில் பூஜை அறைக்கு அடுத்தபடியாக முக்கியத்துவம் தர வேண்டிய இடம் அப்படின்னு சொல்லி பார்த்தா சமையலறை. சமையலறை சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொன்னாலும் அதில் இருக்கக்கூடிய மங்கள பொருட்கள் நிறைவாக இருக்குது அப்படின்னு சொன்னாலே கட்டாயமாக நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயார் நிரந்தர வாசம் செய்வாங்க. அப்படி நமக்கு அந்த அருள் கடாட்சம் என்றென்றைக்குமே நிலைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வீட்டு சமையலறையில் அன்னபூர்ணி தாயாருடைய விக்கிரகம் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம ஒரு சில தவறுகள் செய்யவே கூடாது. அதன் அடிப்படையில் நம்ம செய்யக்கூடாத தவறுகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துட்டு நிறைவாக நம்ம செல்வ கடாட்சம் பெருகுவதற்காக எந்த குறிப்பிட்ட விஷயத்தை செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். அன்னபூர்ணி தாயாருடைய விக்கிரகம் வைத்திருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டிய முதல் முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா அன்னபூர்ணி தாயாருடைய விக்கிரகத்தை ஒரு பச்சரிசி நிரப்பப்பட்ட தட்டுக்கு மேலேயோ கிண்ணத்துக்கு மேலேயோ வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இல்லை இப்போ ஒரு வேளை நீங்கள் சுவாமி படமாக வைத்திருக்கிறீங்க, திருவுருவ படமாக நீங்கள் மாட்டி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கூட ஒரு கிண்ணத்தில் பச்சரிசி நிரப்பி அந்த சுவாமி படத்திற்கு முன்பாக வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அன்னபூரணி தாயார் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே வீட்டில் அன்னத்திற்கு பஞ்சம் ஏற்படாமல் நமக்கு என்றென்றைக்குமே துணை புரியக்கூடிய கடவுள் அப்படிங்கிற காரணத்தால் எப்பயுமே நம்ம அன்னபூரணி தாயாருடைய படத்துக்கு கீழேயோ இல்லை விக்கிரகத்தை சுற்றியோ அரிசி நிரப்பி வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அரிசி நிரப்பி வச்சுட்டா மட்டும் போதுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கிடையாது. நம்ம நிரப்பக்கூடிய அரிசியை பார்த்தீங்க அப்படின்னாக்கா குறைந்தது நம்ம வாரம் ஒரு முறையாவது மாற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கிண்ணத்தில் அரிசி அப்படியே வச்சுருவாங்க, அதுக்கு மேலே தூசி குப்பை எல்லாமே விலகும், அப்படியே இருக்கும். இப்படி நம்ம செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டில் தரித்திர நிலை மட்டும்தான் ஆட்கொள்ளும். அதனால் நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை அந்த பச்சரிசியை மாற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். அப்படி நம்ம மாற்றக்கூடிய பச்சரிசியை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தமான தண்ணீரில் ஒரு 2-3 தடவை கழுவிட்டு அதை நீங்கள் சமையலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தினசரி பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசியோடு ஒரு கைப்பிடி பச்சரிசியை சேர்த்து போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எறும்பு புத்துக்கள் இருக்குது அப்படின்னாக்கா 1 2 இடித்து தரலாம். இல்லை பசுமாடுகளுக்கு ஊற வைத்து மஞ்சள், வாழைப்பழம், வெல்லம், ஏலக்காய் இது அனைத்தையுமே சேர்த்து தருவது அப்படிங்கிறதுனால செய்துக்கலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் அந்த பச்சரிசியை வீணடிப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது.
இது முதல் முக்கியமான விஷயம். அடுத்ததாக ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னாக்கா, பொதுவாகவே நம்ம சுவாமி படங்கள் இல்லை விக்கிரகங்கள் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த படங்களுக்கு பக்கத்துலேயோ இல்லை விக்கிரகத்திற்கு முன்பாகவோ விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். பூஜை அறையில் மட்டுமே விளக்கேற்றக்கூடிய வழக்கம் இருக்குங்க. எங்களுக்கு சமையல் அறையில் சுவாமி படம் இருந்தாலுமே விளக்கேற்றி பழக்கம் இல்லை அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் பெரிய பெரிய பாதகங்கள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. சுவாமியினுடைய படம், அதுவும் அன்னபூர்ணி தாயாருடைய படம் சமையலறையில் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது முடியும் அப்படின்னு சொன்னாக்கா வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருளை விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். வெள்ளி விளக்கு, அதாவது வெள்ளி காமாட்சி விளக்கு, சின்னதாக குத்து விளக்கு, இல்லை வெள்ளி தாமரை விளக்கு, எது உங்களுக்கு முடியுமோ அதில் நீங்கள் விளக்கேற்றலாம். முடியாத பட்சத்தில் நீங்கள் அகல் விளக்கில் நீங்கள் நெய் விட்டு வெள்ளிக்கிழமை நாட்களில் ஏற்றுவது அப்படிங்கிறது என்னன்னைக்குமே நமக்கு அன்னபூர்ணி தாயாருடைய அருளை பரிபூரணமாக பெற்றுத்தரும். ஆனால் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சுவாமி படத்தையோ விக்கிரகத்தையோ வைத்திருப்பாங்க, ஆனால் விளக்கேற்றுவது அப்படிங்கிற செயலை செய்ய மாட்டாங்க. இப்படி நம்ம செய்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வீட்டில் வறுமை சூழ்வதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான விஷயம், இப்போ இருக்கக்கூடிய பரபரப்பான வாழ்க்கை முறைக்கு எல்லாராலையுமே குளிச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சமையலறைக்கு போக முடியுது, சமையல் செய்ய முடியுதா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா காலையில் எந்திரிச்சு குளிச்சதுமே உடம்புக்கு முடியாமல் போகக்கூடிய நிலை இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்கா காலையில் சமைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா குளிச்சுட்டு ஆஃபீஸ் கிளம்பி போகக்கூடிய சூழ்நிலை கூட இருக்கும். நம்மளுடைய சூழ்நிலை எப்படி இருந்தாலும் சரி, ஒருவேளை காலை நேரத்தில் குளிச்சுட்டு உங்களால் சமையலறைக்கு போக முடியல அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக தலையில் கொஞ்சம் தண்ணியை தெளிச்சிட்டாவது நம்ம சமையலறையில் போய் சமையல் செய்வது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அன்னபூர்ணி தாயாருடைய படம் இருக்குது, சுவாமி பொதுவாக இருக்கிறாங்க, கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னாக்கா நம்ம எப்படி நம்ம சுத்தபத்தமாக கோவிலுக்கு போகிறோமோ அதே மாதிரி தான் சமையலறையில் அன்னபூர்ணி தாயார் குடிகொண்டிருக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தால் கூடுமான வரைக்குமே நம்ம குளிச்சு முடிச்சுட்டு போகலாம். முடியாத பட்சத்தில் நீங்கள் தலையில் கொஞ்சம் தண்ணியாவது தெளிச்சுட்டு அதுக்கப்புறமா சமையலறைக்கு போய் சமையல் செய்யலாம். ஆனால் அதை விட்டுட்டு நம்ம காலையில் எழுந்த கையோட பல் கூட துலக்காமல் அப்படியே சமையலறையில் போயிட்டு நம்ம சமையல் செய்தோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதனால் தரித்திர நிலை மட்டும்தான் ஏற்படும். அதனால் இந்த தவறை நீங்கள் செய்துட்ருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா நான் சொன்ன அந்த குறைந்தபட்ச செயலையாவது செய்துட்டு அதுக்கப்புறமா சமையல் செய்ய ஆரம்பிங்க. அடுத்ததாக நான்காவது குறிப்பு, நிறைய நேரங்களில் சுவாமியினுடைய படம் வைத்திருப்போம், விளக்கேற்றுவோம், எல்லா விஷயங்களையுமே செய்வோம். ஆனால் நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லி பார்த்தாக்கா பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு மட்டுமே வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்கிறோம். ஆனால் அந்த மாதிரியான தவறை நம்ம எப்பயுமே செய்யக்கூடாது. அன்னபூர்ணி தாயாருடைய விக்கிரகமோ இல்லை நீங்கள் சுவாமியினுடைய திருவுருவப்படமோ வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் கூடுமான வரைக்குமே வெள்ளிக்கிழமை நாட்களில் நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை அறையில் வைத்து வணங்குவீங்க பார்த்தீங்களா. அதே மாதிரி இன்னொரு தட்டில் நீங்கள் வெத்தலை, பாக்கு, பூ, பழம் இதெல்லாமே வச்சுக்கோங்க. நீங்கள் செய்யக்கூடிய நெய்வேத்தியத்தையும் வச்சுட்டு அதை நீங்கள் அன்னபூர்ணி தாயாருடைய படத்திற்கு முன்பாக விளக்கேற்றி வச்சு இந்த நெய்வேத்தியங்களை வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். இல்லை உங்களுக்கு நேரம் நிறையாவே மிகுதியாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் தினசரி சமைக்கக்கூடிய உணவு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் சின்னதாக ஒரு கிண்ணம் சுவாமிக்காக தனியாக ஒரு கிண்ணம் எடுத்து வச்சுட்டு அந்த கிண்ணத்தில் நீங்கள் கொஞ்சம் சாதம், சாம்பார் என்னெல்லாம் செய்கிறீங்களோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அன்னபூர்ணி தாயாருடைய படத்திற்கு முன்பாக வச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருமே உண்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதெல்லாம் செய்யும் பொழுது நம்ம மனசுக்கு ஒரு நிறைவு வரும் பார்த்தீங்களா. அந்த நிறைவு தான் நம்மளுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கி எடுத்துகிட்டு போகுது.
அதனால் நான் சொன்ன விஷயங்களை ஏதாவது ஒன்று ரெண்டு நீங்கள் செய்ததில்லை, இல்லை எதுவுமே இது வரைக்கும் செஞ்சதில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே செய்து பாருங்கள். கண்டிப்பாக நம்மளையும் அறியாமல் நம்மளை சூழக்கூடிய கஷ்டங்கள் அனைத்துமே அப்படியே பனி போல விலகும். நம்மளுடைய வாழ்க்கை பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போகும். சரி, நமக்கு இது வரைக்குமே எந்த மாதிரியான தவறுகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டோம். இப்போ அடுத்ததாக செல்வ கடாட்சம் ஒரு வீட்டில் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம வைத்திருக்கக்கூடிய அன்னபூர்ணி தாயாருடைய படத்திற்கோ விக்கிரகத்திற்கோ எந்த மாதிரியான செயல்கள் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். பொதுவாக நம்ம பச்சரிசி நிரப்பப்பட்ட தட்டுக்கு மேலேயோ கிண்ணத்துக்கு மேலேயோ அன்னபூர்ணி தாயாருடைய விக்கிரகம் வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த பச்சரிசிக்கு மேலே இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களையும் சேர்த்து வைப்பது அப்படிங்கிறது நம்ம வீட்டில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சுபகாரிய தடைகளையும் விலக்கும். கடன் அப்படிங்கிற பெரும் சுமை விலகுவதற்குண்டான அருளை பெற்றுத்தரும். அதே சமயத்தில் நம்ம வீட்டில் பிரச்சனைகள் ஒன்று மாற்றி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அது அனைத்துமே விலகுவதற்குண்டான ஆற்றலை வெளிப்படுத்தும். அப்படி எந்த மாதிரியான பொருட்களை சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு துண்டு மஞ்சள் கிழங்கு, விரலி மஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு விற்கிறாங்க இல்லைங்களா? விரலி மஞ்சள் கிடைக்குது அப்படின்னு சொன்னால் அதை வாங்கி வைக்கலாம். ஒரு வேளை கிடைக்கல அப்படின்னாக்கா நீங்கள் குண்டு மஞ்சள் ஒரே ஒரு கிழங்கு மஞ்சளை மட்டும் நீங்கள் வச்சுருங்க. இது கூட கொஞ்சமாக நீங்கள் குங்குமத்தையும் சேர்த்துட்டு ஒரே ஒரு 1 ரூபாய் நாணயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை அந்த நாணயத்துக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இது கூடவே ஒரே ஒரு துண்டு வெல்லம் வைக்கலாம். இல்லை கல்கண்டு இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா ஒரு துண்டு கல்கண்டு, டைமண்ட் கல்கண்டோ கட்டி கல்கண்டோ ஏதோ ஒரு கல்கண்டு இனிப்பை வந்து நீங்கள் கண்டிப்பாக பச்சரிசிக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி இந்த பொருட்கள் நம்ம பச்சரிசியோடு சேர்த்து அன்னபூர்ணி தாயாரையும் வைக்கிறோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்மளுடைய முன்னேற்ற தடைகள் விலகும், நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்துமே விலகும், நம்மளுடைய வாழ்க்கை செழிப்படைவதற்குண்டான அருள் கிடைக்கும். நம்ம வைக்கக்கூடிய பொருட்களை வந்து வார வாரம் எப்படி பச்சரிசி மாத்துறோமோ அதே மாதிரி தான் நம்ம வைக்கக்கூடிய பொருட்களில் இருக்கக்கூடிய 1 ரூபாய் நாணயத்தை மட்டும் நீங்கள் அப்படியே வச்சுக்கிட்டு மீதம் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாத்தையுமே புதுப்பித்துக் கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். மஞ்சள் கிழங்கு என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மஞ்சள் கிழங்கை 9 வாரம் வச்சுட்டு ஒரு ஒரு வாரமும் ஒரு ஒரு மஞ்சள் கிழங்கு விற்கிறீங்க இல்லைங்களா, அந்த 9 மஞ்சள் கிழங்கையும் தனியாக எடுத்து ஒரு நூலில், மஞ்சள் நூலில் வந்து நீங்கள் அப்படியே கட்டி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய திருவுருவ படத்திற்கு இல்லை அன்னபூர்ணி தாயாருடைய படத்திற்கு நீங்கள் கட்டி மாலையாக அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா நம்ம வீடுகளில் அன்னபூர்ணி தாயாருடைய படம் இல்லைனா விக்கிரகம் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த மாதிரியான தவறுகளை செய்யக்கூடாது, அதே சமயத்தில் செல்வகடாட்சம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வபலமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.